உனக்கு கடைசி முறையா 2 வாரம் டைம் தரேன். அதுக்குள்ள சொன்ன வேலையை ஒழுங்கா முடிச்சுட்டு என் பங்கை கொண்டு வந்து கொடுக்குற வழியை பாரு.
வாங்கம்மா.
வாங்கம்மா.
நமஸ்காரம்.
நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
ம்.
ஆத்தா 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 ஆத்தா.
வாங்க.
என்ன கண்ணாயிரம்?
கோதா வர்றாங்க.
அப்படியா?
இந்த தடவை என்ன வெடிகுண்ட போட போறாளோ தெரியலையே. நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
வாமா கோதை.
நல்லா இருக்கேளா?
ஆ, ஏதோ பெருமாள் புண்ணியத்துல நல்லா இருக்கேம்மா.
பத்மா, நம்ம போய் பார்த்துட்டு வரலாமா?
பார்க்கலாம்.
வாம்மா கோதை.
பாட்டி
வா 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 வா, உட்கார்.
எப்படி இருக்கேள் பாட்டி?
நல்லா இருக்கேன்.
வாங்க கோதை.
வாங்கக்கா.
கோவிந்தா, ஆபத்து வந்திருக்குன்னு தெரியாம கதவை சாத்தின்னு உட்கார்ந்துட்டு இருக்கேடா. கதவை திறடா.
ஏண்டா நாராயணா, என்ன தொந்தரவு பண்ணாதன்னு சொன்னால?
நான் உன்னை தொந்தரவு பண்ணலடா கோவிந்தா. தொந்தரவே கார்ல வந்து இறங்கி ஹாலில் உட்காந்துட்டு கிழவி கிட்டக்க பேசின்னு இருக்கு.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா கோவிந்தா, அந்த கோதை வந்திருக்கா.
அவ பாட்டு கிழவிக்கிட்ட ஏதாவது போட்டு கொடுத்துட போறா. நீ வா, உன்னை பார்த்தாக்க சைலண்டா கிளம்பி போயிடுவா. என்ன கோவிந்தா?
கோதை வந்தா என்ன, அவளை நான் ஓடி போய் பார்க்கணுமா? இப்ப பிரச்சனை கோதையால இல்லை, அந்த சரி அதையெல்லாம் நான் சமாளிச்சுக்கிறேன். இப்ப கோதையை பார்த்து ஒன்றும் ஆக போறதில்ல. எனக்கு வேற வேலை நிறைய இருக்கு.
நான் கும்பகோணத்துக்கு அடிக்கடி ஆபீஸ் வேலையா வர்றதுனால உங்க எல்லாரையும் வந்து பார்த்துட்டு போக முடியறது. அது எனக்கு திருப்தியா இருக்கு பாட்டி.
நீ அடிக்கடி இங்க வந்து போறதுனால என் மனசுக்கும் கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்மா. மோகனா, பத்மா, ரெண்டு பேரும் போய் கோதைக்கு காப்பி கொண்டு வாங்க.
பாட்டி, பாட்டி சரிங்க பாட்டி.
பாட்டி, பொண்ணுங்க ரெண்டு பேராலையும் உங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லையே?
எனக்கு எந்த கஷ்டமும் இல்லம்மா. ரெண்டு பேரும் சொக்க தங்கங்க. இவங்க ரெண்டு பேருமே என் பேத்தியா இருக்க கூடாதான்னு என் மனசு கிடந்து அடிச்சுக்கிடுது. ஆனா அந்த மாரியாத்தா இன்னும் கண்ணை திறக்கலையே.
பாட்டி, தியாகு அங்கிள் எங்க?
எங்கேயோ வெளியே போயிருக்கான். பாவம், அவனும் ரொம்ப மனசு கஷ்டத்துலதான் இருக்கான். அவன் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷத்தையும் இழந்து 22 வருஷத்துக்கு மேல ஆகுது. அதை தேடி தேடி அலைஞ்சு அவனும் ஓஞ்சி போயிட்டான் கோதை.
தியாகுவுக்கும் ஆத்தாவுக்கும் எப்படி ஆறுதல் சொல்றதுன்னே புரியலம்மா. நான் என்ன ஆறுதல் சொன்னாலும் அது தீராத வேதனை ஆயிருது. ஆத்தாவும் தியாகுவும் சரியா சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்லம்மா.
இந்த ஊரையே வாழ வைக்கிற குடும்பமா இது. ஆனா இந்த குடும்பத்துக்கு ஏன் இப்படி ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னு நினைக்கிறப்போ கும்பிடுற சாமி மேலேயே எனக்கு கோபமா வருதுமா.
உங்க எல்லாரோட வேதனையும் எனக்கு புரியறது. நல்லவாளுக்கு சோதனை ரொம்ப நாள் தொடராதுன்னு பெரியவா சொல்லுவா. எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற காலம் நிச்சயமா வரும்.
பாட்டி, நான் தியாகு அங்கிள் கிட்ட பேசுறேன். கண்டிப்பா அவர் மனசுக்கு ஆறுதல் உண்டாக்க முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. பாட்டி, நீங்களும் எந்த நிமிஷத்துலயும் நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க. எல்லாம் நல்லபடியா நடக்கும். இந்த குழப்பத்துக்கெல்லாம் நிச்சயமா ஒரு முடிவு கிடைக்கும்.
கோத, அந்த மாரியாத்தாவே நேர்ல வந்து பேசுறது மாதிரி இருக்கும்மா. உன் வார்த்தை பலிக்கட்டும். காப்பிய குடமா.
ம்.
குடியம்மா கோத.
ம் ம் சரி பாட்டி, நான் போயிட்டு நாளைக்கு வரேன்.
சரி
தியாகு அங்கிள் வந்தா நான் வந்துட்டு போனேன்னு சொல்லுங்க.
சரிம்மா.
பாட்டி, இங்க பக்கத்துல ராஜகோபால சுவாமி கோவில் இருக்குல்ல?
ஆமா,
ரொம்ப விசேஷமான கோவில்னு கேள்விப்பட்டேன்.
நீ அங்க போகணுமா?
ஆமா பாட்டி.
கனகு, கோதையை கூட்டிட்டு கோயிலுக்கு போயிட்டு வாப்பா.
அத்தா. சரி அத்தா.
இல்ல பாட்டி, பரவாயில்ல, அவங்களுக்கே சிரமம். நானே கோவிலுக்கு போயிட்டு அப்படியே புறப்படுறேன்.
இல்லைம்மா, இதில் எனக்கு ஒன்றும் சிரமம் இல்லை.
இருக்கட்டுங்க, பரவாயில்ல.
பாட்டி, நானே கோயிலுக்கு போகணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். கோதை நானே கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேனே.
சரியம்மா.
பாட்டி, நானும் இவளோட போயிட்டு வந்துடுறேனே.
அப்படியா? சரி, ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
ஏய் பத்மா, என்ன நீ இப்படி பேசுற? பாட்டிக்கு 10 o'clock tablets எல்லாம் கொடுக்கணும்ல?
ஆமால, மறந்தே போயிட்டேன். சரி, நீ போயிட்டு வா மோகனா.
ம்,
சரி பாட்டி, அப்போ நாங்க போயிட்டு வரோம். நாளைக்கு வந்து தியாகு அங்கிள பாக்குறேன்.
சரிம்மா, ஜாகிரதையா போயிட்டு வா.
சரி பாட்டி.
வரேன் பாட்டி.
வாம்மா.
ஜெர்மனிலேருந்து ஃபஸ்ட் டைம் நம்ம ஆஃபீஸுக்கு விசிட் பண்ணுறா. அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பர்ஃபெக்டாக இருக்கணும். நான் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுறேன். ஓகே. ம்.
என்ன
என்ன ரங்கம்?
இன்னைக்கு உங்களுக்கு ஆஃபீஸில் முக்கியமான வேலை ஏதாவது இருக்கா?
ஆமாம் ரங்கம், ஜெர்மனிலேருந்து கிளைண்ட்ஸ்லாம் இன்னைக்கு வரா. அவளோட ஃபேக்ட்ரி விசிட் இருக்கு.
ஆஹா, அப்படியா?
என்ன ரங்கம், என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க?
இல்லை இல்லை, உங்களுக்கு ஆஃபீஸில் முக்கியமாக எதுவும் வேலை இல்லைன்னா கோமலா மாமியை பார்த்துட்டு வரலான்னு நினச்சேன்.
இன்னைக்கு முடியாத ரங்கம், இன்னொரு நாளைக்கு போகலாமே.
சரி.
என்ன ரங்கம்,
மனசே சரியில்லைண்ணா.
என்னாச்சு?
கோமலா மாமியோட நிம்மதியை பறிச்சுட்டேனேண்ணா. நீங்க சொன்ன மாதிரியே அவ தூக்கத்தை எழுந்து தவியா தவிச்சுன்னு இருக்கா. நான் சொன்ன விஷயத்தோட பாரம் தாங்காம அவ நெஞ்சு நொறுங்கி போயிருக்குண்ணா. என்னமோ அவளை பார்த்து பேசி அவ மனசுக்கு ஆறுதல் கொடுக்க வேண்டாமா?
கண்டிப்பாக கொடுக்கணும் ரங்கம். எனக்கு இந்த ஃபேக்ட்ரி விசிட் ஆடிட்டிங்லாம் முடியட்டுமே, ரெண்டு பேருமே போய் கோமலா மாமியை பார்ப்போம். என்ன?
ம்
ஆ ம் ரங்கம், கோதை கும்போணத்துக்கு போனால ஃபோன் பண்ணி ஏதாவது பேசினாளா?
ம் எங்க அவளுக்கு தான் அந்த பழக்கம் கிடையவே கிடையாதே. என்ன பூகம்பத்தை அங்கேருந்து கொண்டு வர போறாளோ தெரியல. அதை நினைச்சா எனக்கு பயமா இருக்கு.
என்ன ரங்கம் இது, பயம் போயிடுத்துன்னு சொன்ன, இப்போ பயமா இருக்குன்னு சொல்ற. இப்படி மனசை போட்டு குழப்பின்னு இருக்காத. உனக்கு நீயே ஒரு தீர்மானம் பண்ணிக்கோ. இனிமே நீ எதுக்காகவும் பயப்படாத. கோமல மாமி கிட்ட நாம எல்லா உண்மையும் சொல்றதா முடிவு பண்ணிட்டோம். இனிமே கோதை கும்பகோணத்திலிருந்து எந்த பூகம்பத்தை கொண்டு வந்தா நமக்கு என்ன? அதை பத்தி நினைச்சு நம்ம எதுக்காக அனாவசியமா பயப்படணும்? இனிமே எது வந்தாலும் அதை ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருப்போம். அப்படி ஒரு நம்பிக்கையும் தைரியமா வந்துடுத்துனா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். ஆ ரங்கம், எனக்கு டைம் ஆயிடுத்து, நான் புறப்படுறேன்.
ம் சரி.
நீ நிம்மதியாரு, மனசை போட்டு அழட்டிக்காத. என்ன?
சரி,
ஆ
ஜாகிரத.
ஆ.
என்ன மோகனா, ஒரு மாதிரியா இருக்க? ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனை இல்லை கோதை, வேதனை.
என்ன மோகனா சொல்ற?
தியாகு சாரையும் அவங்க அம்மாவையும் பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு கோதை. தொடர்ந்து கஷ்டங்களே வரப்ப அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு மனுஷன் எவ்வளோ பெரிய கெடுதல் பண்றதுக்கும் தயாரா இருப்பான்னு நான் சைக்காலஜிக்கல் சப்ஜெக்ட்ல படிச்சிருக்கேன் கோதை. ஆனா இந்த பாட்டியும் தியாகு சாரும் என்ன மாதிரி மனுஷங்க தெரியுமா? எவ்வளோ கஷ்டங்கள், அது எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு மத்தவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு இப்பவும் நினைக்கிறாங்க. உண்மையிலே அவங்க கிரேட் கோதை.
நீ சொல்றது கரெக்டா மோகனா. இந்த காலத்துல இப்படிப்பட்ட மனுஷால பாக்குறது ரொம்ப ரேர் தான்.
அப்படிப்பட்ட அவங்கள நம்ம இன்னும் எத்தனை நாளைக்கு தான் ஏமாத்த போறோம் கோதை? எங்க அப்பா கோவிந்தன் ஒரு அயோக்கியத்தனத்தோட இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சாரு. அந்த அயோக்கியத்தனத்தை தடுக்கிறதுக்காக உன்னால நான் இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சேன். நாம எதிர்பார்த்த மாதிரியே என் அப்பாவோட ஃப்ராடுத்தனத்தை எப்படியோ தடுத்து நிறுத்தியாச்சு. இனிமே கண்டிப்பா தியாகு சாரும் அவங்க அம்மாவும் அந்த கோவிந்தங்கிட்ட ஏமாற மாட்டாங்க. அவ்வளோ ஈஸியா சொத்தை கூட எழுதி வச்சிட மாட்டாங்க. So what next Kothai?
இந்த கேள்விதான் இப்ப என் மனசுக்குள்ளேயும் ஓடின்னு இருக்கு மோகனா. தியாகராஜன் சார் படுற கஷ்டத்தை எல்லாம் சொல்லி அந்த பாட்டி வேதனைப்பட்டப்போ எனக்கும் ரொம்ப வருத்தமா தான் இருந்தது. எல்லாத்துக்கும் சீக்கிரமா ஒரு முடிவு கட்டியே ஆகணும்னு நான் தீர்மானம் பண்ணிட்டேன் மோகனா.
So Thiagarajan sir கிட்ட லக்ஷ்மி தான் உண்மையான பொண்ணுன்னு சொல்ல போறியா?
ஆமா மோகனா, தியாகராஜன் சாரோட வேதனைக்கெல்லாம் நிரந்தரமா ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா லக்ஷ்மிய பத்தி அவர்கிட்ட சொல்றதை தவிர வேற வழியே இல்ல மோகனா.
கரெக்டு தான், ஆனா எப்படி சொல்ல போற?
இங்க சொல்ல போறது இல்ல, தியாகராஜன் சார சென்னைக்கு வர சொல்லி அங்க அவர்கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல போறேன். லக்ஷ்மிக்கும் அவருக்கும் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ண போறேன்.
இதெல்லாம் சரியா வரும்னு நினைக்கிறியா? லக்ஷ்மியை பார்த்ததும் என் பொண்ணை என் கூட அனுப்பிடுங்கன்னு தியாகு சார் கேட்டா என்ன பண்ணுவ? அனுப்பிடுவியா?
அவர் கண்டிப்பா அப்படி கேட்க மாட்டார். நிலைமையை அவர்கிட்ட எடுத்து சொல்லி கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு சொன்னா அவர் புரிஞ்சுப்பாரு.
அப்படின்னு கோ ஹெட் கோதை. தியாகராஜன் சாரை சென்னைக்கு வர வைக்கிற முயற்சியில இறங்கு.
நாளைக்கு நான் வந்து தியாகராஜன் சாரை பாக்குறேன் மோகனா.
ம், ஓகே கோதை.